அண்ணன் என் உயிர் தலைவன் சீமான். அருந்ததிய மக்கள், தெலுங்கு சமூக மக்கள் மலமல்லுகிற எங்களுக்காக.
அந்த உயிர்ப்பை விட இன்றைக்கு இந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே ஏற்படுகின்ற உயிர்ப்பும் உணர்வும் மிக மிக உயரமானது, மிக மிக உணர்ச்சிகரமானது. இந்த அருந்ததியருக்கான 3% இடஒதுக்கீடு சட்டம் நிறைவேறும் பொழுது நான் மருத்துவமனையில் இருந்தேன். சென்னை ராமச்சந்திரா மருத்துவமனையில் முதுகு தண்டுவடத்திலே அபாயகரமானதொரு அறுவை சிகிச்சைக்கு ஆட்பட்டு மீண்டும் வந்து உங்களை எல்லாம் பார்ப்பேனா என்ற ஐயப்பாட்டுக்கிடையே மருத்துவமனை படுக்கையிலே இருந்தேன்.
அதை தூக்கி எதுக்கு அருந்ததிக்கு 3 விழுக்காடு கொடுத்த உள் ஒதுக்கீடு? நீ இடஒதுக்கீடுல போராடி பெற்றுக் கொடுத்துருக்க.
அருந்ததிய மக்கள்
என்று சொன்னால் அதை விட அவர்களை அவமானப்படுத்துகின்ற காரியம் ஒன்றும் இருக்க முடியாது. அவர்களை கைதூக்கி விடுகிறோம், அவர்கள் அடித்தளத்தில் கிடக்கிறார்கள் என்று சொன்னாலே அது அவருடைய சுயமரியாதைக்கு இழுக்கு. எப்படி என்றால் அடித்தளம் தான் கோபுரத்தை தாங்கக்கூடியது. அடித்தளம் இல்லாவிட்டால் எவ்வளவு பெரிய மாளிகையாக இருந்தாலும் இன்றைக்கு நாங்கள் கட்டி கொண்டிருக்கின்ற சட்டசபை கட்டிடம், நாங்கள் கட்டி கொண்டிருக்கின்ற அண்ணா நூற்றாண்டு நூலகம், அடித்தளம் கோபுரத்தையே காப்பாற்றக்கூடிய கோபுரத்துக்கு இடையானது.
என் உயிர் தலைவன் சீமான். அருந்ததிய மக்கள், தெலுங்கு சமூக மக்கள் மலமல்லுகிற எங்களுக்காக நிற்கிற தலைவனடா. அவனுக்கு ஓட்டு போடாம எவனுக்குடா போடுவோம்? நான் தஞ்சை கரிகாலன்.
வேற வழி இல்லாமல் ஆந்திராவில இருந்து ஆந்தி குடிகளை கொண்டாந்து இறக்குனாங்க. அவங்க தான் இங்க இருக்கிற அருந்ததியர்கள்.
அருந்ததியருக்கான 3% இடஒதுக்கீடு
63 விழுக்காடுல எவ்வளவு அப்பட்டமான சமூக அநீதி நடந்திருக்கு அப்படிங்கிறத மிக எளிதா நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த 30 விழுக்காட்டுல இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு, இந்த 18 விழுக்காட்டுல அருந்ததியருக்கு 3 விழுக்காடு. நான் தெரியாம கேட்கிறேன், தமிழ்நாட்டுல அருந்ததியரும் இஸ்லாமியரும் சரி விழுக்காடு இருக்காங்களா? சரி விழுக்காடு இருக்காங்களா?
அள்ளுகிற ஒரு கொடுமை உருவாக்கப்படுது, உருவாக்கியது தெலுங்கர்கள்.
அண்ணன் என் உயிர் தலைவன் சீமான். அருந்ததிய மக்கள், தெலுங்கு சமூக
என்கிட்ட இருந்ததுக்கு எப்படி எடுத்து கொடுத்த? நான் அதிகாரமற்றவன், எளியவன், என் குரலற்றவன் டப்புன்னு தூக்கி கொடுத்துட்டீங்க. கருணாநிதி யார் உன்னை கொடுக்க சொன்னது? நாங்களே 18 விழுக்காடு போராடி தேவர் தேவேந்திரர் ஆதி தமிழ் குடிகள் நாங்கள் வச்சிருக்கோம். அதை தூக்கி எதுக்கு அருந்ததிக்கு 3 விழுக்காடு கொடுத்த உள் ஒதுக்கீடு? நீ இடஒதுக்கீடுல போராடி பெற்றுக் கொடுத்துருக்க.
அடித்தள மக்கள் என்று நாம் அழைக்கும் பொழுது ஏதோ அவர்களெல்லாம் நாம் உயர்ந்த கோபுரத்தை இருப்பதைப் போலவும் அவர்களெல்லாம் அடித்தளத்தை கிடப்பவர்களைப் போலவும் எண்ணிக்கொண்டு யாரும் அவர்களை கைதூக்கி விடுகிறோம் என்று சொன்னால் அதை விட அவர்களை அவமானப்படுத்துகின்ற காரியம் ஒன்றும் இருக்க முடியாது.
69 விழுக்காடுல எவ்வளவு அப்பட்டமான சமூக அநீதி நடந்திருக்கு அப்படிங்கிறத மிக எளிதா நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த 30 விழுக்காட்டுல இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு, இந்த 18 விழுக்காட்டுல அருந்ததியருக்கு 3 விழுக்காடு. நான் தெரியாம கேட்கிறேன், தமிழ்நாட்டுல அருந்ததியரும் இஸ்லாமியரும் சரி விழுக்காடு இருக்காங்களா? சரி விழுக்காடு இருக்காங்களா? இந்த 61
அருந்ததிய மக்கள், அருந்ததிய மக்கள்
தூய்மை பணி என்ற ஒரு பணியை உருவாக்குது. மனித மனத்தை மனிதன் அள்ளுகிற ஒரு கொடுமை உருவாக்கப்படுது, உருவாக்கியது தெலுங்கர்கள்.
அருந்ததிய மக்கள்
அவர்களை கைதூக்கி விடுகிறோம், அவர்கள் அடித்தளத்தில் கிடக்கிறார்கள் என்று சொன்னாலே அது அவருடைய சுயமரியாதைக்கு இழுக்கு. எப்படி என்றால் அடித்தளம் தான் கோபுரத்தை தாங்கக்கூடியது. அடித்தளம் இல்லாவிட்டால் எவ்வளவு பெரிய மாளிகையாக இருந்தாலும் இன்றைக்கு நாங்கள் கட்டி கொண்டிருக்கின்ற சட்டசபை கட்டிடம், நாங்கள் கட்டி கொண்டிருக்கின்ற அண்ணா நூற்றாண்டு நூலகம், இவைகளெல்லாம் நாங்கள் அப்பொழுது அமைக்கின்ற அடித்தளத்தால் தான் நிலையாக இருக்க முடியும். இந்த வள்ளுவர் கோட்டம் அடித்தளம் கோபுரத்தையே காப்பாற்றக்கூடிய கோபுரத்துக்கு இடையானது. அடித்தள மக்களை காப்பாற்றினால்தான், அடித்தள மக்களை உயர்த்தினால்தான், அடித்தள மக்களை நம்மோடு அணைத்துக் கொண்டால்தான் சமுதாயத்தை வாழ வைக்க முடியும், நாட்டை வாழ வைக்க முடியும்.
நிற்கிற தலைவனடா, அவனுக்கு ஓட்டு போடாம எவனுக்குடா போடுவோம்?